பணத்தை வச்சுட்டு எனக்கு பிடிச்ச சாதிக்காரனுக்கு என் பிள்ளைய கட்டி கொடுத்தா நல்லா இருப்பான்னு நினைக்கிற அந்த நினப்புல விழுந்த இடி தான் இது. பிள்ளைங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை உருவாக்கி கொடுக்க முடியுமான்னு பாருங்க. அதுதான் இந்த குழந்தைங்களுக்கான எதிர்காலத்தை. குறைந்தபட்சம் நேத்து ஒரு அம்மா அழுதாங்கங்க, ஒரு பவுன் நகை. அந்த அம்மா என்ன சொன்னாங்க, என் புள்ள லவ் பண்ணி இருந்து கட்டிட்டு போயிருந்தா கூட நிம்மதியா இருக்கும்னாங்க. நீங்க ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் தெரியுது பாருங்க. இந்த பணம் வச்சிருக்கிற சாதிக்காரனுக்கு ஒரு மனநிலை இருக்கு. அந்த மனநிலை அதிகார வர்க்கம் கட்டமைத்த அந்த மேல்நிலையிலிருந்து இறங்கிடக்கூடாதுன்ற ஒரு பார்வை இருக்கு. இந்த அம்மா என்ன அழுதுது, என் புள்ள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நிம்மதியா யாரு கூடயாவது போயிருக்குமே, ஒரு பவுனுக்கு. என்கிட்ட காசு இல்லையே 5 பவுன் போடுறது, என்கிட்ட காசு இல்லையே 4 பவுன் போட்டேனே, 1 பவுன் தர்றேன்னு 1 லட்சங்க இன்னைக்கு ஒரு பவுனு செய்கூலி சேதாரம்லாம் நான் போடுறேன்னு சொல்றாங்க. அந்த அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, என் புள்ள காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தா கூட அது எங்கேயோ நல்லா இருந்திருக்குமே. இந்த வார்த்தை ஏன் வருதுன்னா, ஏன்னா இவங்க உழைக்கிறவங்க, உழைக்கிறவங்களுக்கு வழி தெரியும். உழைக்கிறவங்களையும் சாதி பெருமை பேசுறவங்க இருக்காங்க. இந்த இழப்பு இவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு வலியை கொடுத்தாலும், ஆனா இப்படி இருந்தா நல்லா இருந்திருக்குமே, அவன் புள்ள உசுரோட கண்ணில் பார்க்கலாம். அந்த மரணத்திலையும் அவங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இதான் சாதி இறுக்கத்துக்கும் உழைக்கிற மக்களுக்கு இருக்கிற வித்தியாசம்னு பார்க்குறேன். ரொம்ப மோசமான டெத்து இது, ஒரு வகையான கொலை தான். இதுக்கு அவங்க அப்பாவும் காரணம், பொண்ணுடைய அப்பனும் காரணம், எதிரில் இருக்கிற சம்பந்தக்கார வீடும் காரணம் தான் நான் நினைக்கிறேன்.